போய் தட்டிட்டு ஓடி வந்துடுவோம்.
நீ கண்ட கனவு எதுவும் கலையக்கூடாது, நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுக கூடாது. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி.
ஜெவிஷ் ஜெவிஷ் இருக்கிறீங்களே, ஜெவிஷ் எப்படி தூரான காட்டுறாங்க. என்ன ஆட்சி தூங்குறோம். குட் மார்னிங், ஏந்திருங்க ஏந்திருங்க ஏந்திருங்க, குட் மார்னிங். எப்படி ஆனால் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாங்க பாருங்களேன். ஒரு இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் இருக்கான் ஜெவிஷ். டேய் டேய் ஏஞ்சிரா, டைம் ஆகுது, மணி 7 ஆகுது, போனோம்.
ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30.
ஏஞ்ச உடனே டிங் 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 5 வாட்டி கேட்டுச்சு. யாரா அது? ஃபஸ்ட்டு நான் வந்தேன், அது விடுங்க. அதுக்கப்புறம் அது 5 வாட்டி பார்த்தா இதை வச்சுட்டு போயிட்டாங்க. என்னன்னே தெரில. பாரு காட்டுறேன் பாருங்க. நியூஸ் பேப்பர் எனக்கு படிக்கிற பழக்கம் கிடையாது நியூஸ் பேப்பரு. இது அப்பாற்பட்டது, நமக்குலாம் தேவையில்லாது. இப்போ என்னன்னா காலைல ஏஞ்ச உடனே பல் விளக்கணும். அது சில பேர் வளர்க்குவாங்க. இதுதான் எங்கள் பாத்ரூமு. ஸோ பாத்ரூமில் வந்து
தடவாத மேலே தூக்கு.
அவ்வளோ தெரியாமல் ஒரு சின்ன பையனாக வாழ்ந்துட்டு இருக்கேன் பார்த்துங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பாத்ரூம் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் பாத்ரூம் க்ளீனாக இருந்தால் நம்ம எல்லா லைஃபே க்ளீனாக இருக்க சொல்லுவாங்க. யாரும் சொல்ல, நான் சொல்கிறேன், சரிங்களா? 2 லிஃப்ட்டு. எதுக்கு லிஃப்ட்னா இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு வச்சிங்களா, எல்லா லிஃப்ட்லேயும் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு கையில் ப்ரெஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த லிஃப்ட்டில் என்ன ப்ராப்ளம்னா ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டோட சிக்னல் ஐ மீன் சென்சார் காமிச்சா தான் போக முடியும். சரி, நான் ஒரு பிளான் போட்டேன். எல்லோரும் தூங்குறாங்க, நம்மளும் நானும் வினோத்தும் ஒரு ஜாலியாக ரோடு ஓரத்தில் போய் சுற்றிட்டு வரலாம் பார்த்தா வினோத் சொல்கிறான், தம்பி அது சென்சாரு, அதால் அது யூஸ் பண்ண. வாங்க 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 வாங்க, நீ வாங்க, அது பிரச்சனை இல்லை, வாங்க. Bro good morning.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
இப்போ என்னன்னா பக்கத்து ரூம் போயிட்டு அவனை டிஸ்டர்ப் பண்ணி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பட் ரூம் நம்பர் தெரியல கைஸ். நம்ம அண்ணன் ஏஞ்சிட்டாரு. அண்ணா உங்களுக்கு தெரியுமா ரூம் நம்பர்?
போகலாம் போகலாம்.
பயப்படாதீங்க, அடிக்க வரல. ஏன் பயப்படுறீங்க? ரூம் நம்பர் தெரியல எனக்கு.
வா நம்ம
வாங்க இப்போ போய் தட்டிட்டு ஓடி வந்துடுவோம். ஓகேவா? வாடா, எனக்கு தெரியும். ஐயா, ஆமாம், நீ எதுக்கும் நீ கஷ்டமாக இருக்கும் உனக்கு.
தட்டிட்டுலாம் இல்லை, காலிங்க டிங்கு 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 டிங்குன்னு அடிக்க போகிறோம்.
எனக்கு அங்கே போய் லாங்
ஆல்ரெடி எழுந்துட்டானுங்க இல்லையா?
இல்லையா?
கிட்ட போனா கிட்ட போனா
ஐயோ, பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான். இவனுக்கு இன்னும் கிளம்பவே இல்லை. இவனுக்கு இன்னும் திருந்தல மாமா.
லைட்டை போடல, ஹீரோ லைட் ஹீரோ நம்ம போடுவோம்.
போடுங்க. டேய் பாண்டுரங்கா, என்னடா லைட்டு போடுங்க.
என்னடா குளிர்துன்னா ஏசி ஆஃப் பண்ணிக்கணும்.
லைட்டை போடு, லைட்டை போடு.
ஏசி ஆன்ல இருக்கு, ஆஃப் பண்ண சொன்னாங்க.
டேய்,
எஸ் ரூம் பாருங்க, கன்றா வேறு குடிக்கார மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ நம்ம பசங்களை பார்த்தீங்களா?
இதெல்லாம் எடுக்காதீங்க டேய்.
இதெல்லாம் தான் எடுப்போம். ஆல்ரெடி எங்களுக்கெல்லாம் போட்டாச்சு.
இதுதான் எடுப்போம்.
இப்போ எங்கே வந்துக்கிறோம்?
நம்ம வந்து சாப்பிட வந்துருக்கோம். நாங்கள் தங்குற ஹோட்டல்ல நல்லா இருக்கு.
ஏமாடா, இது வந்து வெள்ளை இட்லி கைஸ். இது வந்து வெள்ளை இட்லி, இது வந்து டோரா இட்லி. டோரிமான்ல டோரா இட்லி தெரியுங்களா? கைஸ், இப்பதான் வீடியோ பார்த்தேன். நான் லிப்ஸ்டிக் போடுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் போடல நான். என் உதடே அப்படிதான். காலையில மட்டும் அப்படி இருக்கும், மதியானம் நார்மலாயிடும். இல்லை கைஸ், இப்போதான் காலைல எழுந்துச்சு போட்டு வந்தோம், மேக்கப் பண்ணிட்டோம்.
பாருங்க, எதுவுமே தெரியாத மாதிரியே சாப்பிட்றான் லஸ்ஸி. இதோட மூணாவது ரவுண்டு. மூணு. ஏன் ஏமாத்துற? உண்மையை சொல்லு, உண்மையை பேசி பழகு. எது இருந்தாலும் ஆ சாப்பாடு சாப்பிட சொன்னா உங்க
லஸ்ஸி என்னோட ஃபேவரட் கைஸ், my favourite.
Lassi உன் ஃபேவரட் தான் இல்லை சொல்ல, அதுக்குன்னு சாப்பாடு சாப்பிடணும்ல. ரெண்டு இட்லி என்ன வயிற்றுக்கு பத்தும் சொல்லு? மூணு.
கைஸ் இவங்க ஸ்னாப் போட்டுன்னு இருக்கான். ஏமலா
அவன் எல்லாத்தையும் சாப்பிட்டு இது மூணாவது பிளேட்டு.
Thank you so much.
நான் சாப்பிட்றீங்க அப்படியே சொல்கிறேங்க.
Bread butter.
Surya புட்டு புட்டு சாப்பிட்றாரு கைஸ்.
என்னடா இங்க வந்து
புட்டு பால் வந்து லெசி சாப்பிட்டு இப்போ ஐஸ்கிரீம் போகிறோம். வெண்ணிலா நான் வந்து மல்டி பட்டர்ஸ்காட்சும் சாக்லேட்.
கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனால் யார் போனால்.
என்னடா பண்ற? 10:30 மணிக்கு செக் அவுட்ரா. 10:26 ஆயிடுச்சு. ஏஞ்சி கிளம்பு, டைம் ஆச்சு. நம்ம காலைல வந்து பஃபெட்டில் சாப்பாடு முடிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து 10:30 மணிக்கு செக் அவுட் பண்ணிட்டு அதிசயம் போகிறோம். அதிசயம் இந்த இவர் பாருங்க, என்னது இது?
கைஸ் கைஸ் துண்டு துண்டு எப்படி மச்சிக்க நான் சொல்லி தரேன் உங்களுக்கு.
அது அவங்களுக்கு தெரியாது.
நான் மச்சி கைஸ் இப்படி போடுங்க, இப்படி அளவு எடுத்துட்டு இப்படி கரெக்டாக ஈக்குவலாக வருமா?
மடிச்சு என்ன பண்றேன்?
ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் மடிச்சுக்கணும்.
உண்மையிலே பைத்தியம் தான் போல. நம்ம தான் இவனை கொஞ்சம் என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு தெரில. நான் வேற விட்டு வந்துட்டேன்.
நீங்கள் வேறுங்க, பேக்கப் பண்ணுறோம்.
ஆ
என்ன பண்ண போறாங்க? இந்த சார்பட்டா பரம்பரை ஏதாவது வட்டி பரம்பரை ஏதாவது பாடம் பார்த்துன்னு பானுங்க. எனக்கு தெரியாது அவங்கள பற்றி. நான் சொல்லலை, சார்பட்டா பரம்பரை.
இந்த இவர் கடல் கன்னி, இவரு கடல் கன்னி.
வாத்தியாரே, நவுரு வாத்தியாரே.
போய் படத்தை படத்தை காட்டு, படத்தை காட்டு.
ஒழிச்சு வாங்க பாரு.
வந்தா இப்போ வந்தா லூசு போய் இவனே நம்ம ஆள் மாறிட்டான் இராண்டான்ட்டு.
ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றா.
டாவா?
அது ரிமோட் கிடையாது.
என்ன டாண்டா நானா உங்களை எல்லாத்துக்கும் வர.
பண்றா.
கைஸ் செக் அவுட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறோம், மறுபடியும் வந்துருங்க. அவ்வளோதான்.
ஃபோன் பண்ண
பொறுமாடா, என்ன அவசரம்?
கைஸ் அதிசயம் எங்க எங்க எப்படி தம்பி கேமராமேன் எப்படி இப்படி இந்த பக்கம். கைஸ் அதிசயம் போயிட்டு அங்கே என்னென்ன விளாட்றோன்னு தான் காமிக்கிறோம்டா.
கண்டிப்பாக காமிக்கிறேன்.
நீங்க அப்படியே அதிசயமா பாப்பீங்களா?
ஒரு பாட்டு பாடுடா.
காமிக்கலாம் கூட வீடியோ எடுக்கணும்.
கைஸ், நீங்கள் அப்போ தான் அதிசயமாக பார்ப்பீங்க. அதனால் அதிசயம் நான் காட்டுறேன் பாருங்க.
அதிசயத்துல ஏதாவது பாட்டு பாடு.
அதிசயமே வரதராஜ
அசந்து போகும் நீ எந்த அதிசயம்.
சார், இங்கே ஒரே பைத்தியங்களா சுத்திடுவோம்.
கரண்ட்ல கரண்ட் பாட்டு பாடுறா. கண்ணான கண்ணே.
அதுக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. சரி, இதுக்கப்புறம் பார்த்தா நீங்களே லூஸ் ஆயிடுவீங்க. அதனால நாங்கள் அங்கே போயிட்டு இது பண்றோம், செக் அவுட் பண்ணிட்டு.
யார் போனா யார் போனா.
ஃபர்ஸ்ட் லைன், ஃபர்ஸ்ட் லைன்.
சொல்ல டப்புன்னு சொல்ல.
பிரிய கூடாதே.
என் உயிரே என் உயிரே நீ அழுக கூடாது, நீ கண்ட கனவு எதுவும் கலைய கூடாது,
நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுக கூடாது. கிடைச்சது கிடைக்கிறதும் இழந்தது கிடைக்கிறதும்
அதுக்கு
தானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி.
டவலை சால்வையா போத்துன ஃபர்ஸ்ட் ஆள் நீ தான்.
உயிர் போனால் போனால் என்னடி.
அப்படியே வாய்ஸ் அப்படியே அந்த பாட்டுக்கு வர மாதிரி இருக்குதுடா.
Thank you.
Sriram மாதிரி பாடு.
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் பாட சொல்ல.
அவள் முகல் கருத்திடும் இரவென தொலைந்திடும்.
பாடிட்டியா? ஸ்ரீராமே பாடு. பாடி.
பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாணி ராகமா. அவ்வளவுதான்.
அப்புறம் இது பாரா.
என்னோட நீ இருந்தால் பாடு.
என்னோடு
உன்னோடு நான் இருப்பேன். என்ன பாட விடுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
உயிரோடு நான் இருப்பேன். போடு. என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன்.
என்னோடு
நீ இருந்தால்.
இதோட அவசியத்துல பார்ப்போம்.
ஏதாவது பேசுங்கடா.
கைஸ், அவ்வளோதான் கைஸ், செக் அவுட் பண்ணியாச்சு. எல்லாம் பேக்கோட ரெடியாக இருக்கும். கிளம்ப வேண்டியதான் கீழே. பாய்.
ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஒருத்தர்கிட்ட தான் கார்டு இருக்கு, அதுவும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கா?
பாய்.
என்னடா விட்டு போறீங்க?
பாத்து பாத்து போ. ஏய் ஜெகதீஷ், ஏய் கையை
பாய்டா, பாய் காமி. இப்போ காமி.
பாய்யா அது
பாய். உள்ள காமிடா.